நாளை நீங்கள் இந்தியாவுடைய ஆட்சி பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பதற்கு விரும்புகிறீர்கள் என்பதுதான் அந்த கேள்வி. பொதுவாக நமக்கு தெரியும், பாஜகவுடைய கூட்டம், modi யினுடைய கூட்டம். அப்ப அந்த இடத்துல இருந்து என்ன பதில் வரும்? இயல்பா modi தான் அப்படிங்கிறதான் பதில் வரும். ஆனால் அங்கிருந்து வந்த பதில் என்பது அவரையே மிகப்பெரிய அளவில் நெளிய வைத்திருக்கிறது. அதாவது சிரிச்சு சமாளிக்கிறது மாதிரியாக அந்த நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்திலிருந்து வந்த பதில்,
उद्या राहुल गांधींच्या हातात तुम्ही देश देणार आहात का नरेंद्र मोदींच्या हातात देश देणार आहात? अरे वा,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம்.
राहुल गांधी हा एकच पर्याय दिसतोय मला. मग उद्या राहुल गांधींच्या हातात तुम्ही देश देणार आहात का नरेंद्र मोदींच्या हातात देश देणार आहात? अरे वा.
நீங்க மேலே பார்த்த அந்த வீடியோ இருக்கு இல்லையா, அது மகாராஷ்டிராவில் கோலாப்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல பாஜகவினுடைய மகிழா மோர்ச்சா என்று சொல்லக்கூடிய அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஹோபிக் மகாதிக் என்று சொல்லக்கூடிய பெண்மணி பேசும்போது நடந்த சம்பவம் தான் நீங்க பார்த்தது. அதுல அந்த மகிழா மோர்ச்சாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர் அங்கு இருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நாளை நீங்கள் இந்தியாவுடைய ஆட்சி பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பதற்கு விரும்புகிறீர்கள் என்பதுதான் அந்த கேள்வி. பொதுவாக நமக்கு தெரியும், பாஜகவுடைய கூட்டம், modi யினுடைய கூட்டம். அப்ப அந்த இடத்துல இருந்து என்ன பதில் வரும்? இயல்பா modi தான் அப்படிங்கிறதான் பதில் வரும். ஆனால் அங்கிருந்து வந்த பதில் என்பது அவரையே மிகப்பெரிய அளவில் நெளிய வைத்திருக்கிறது. அதாவது சிரிச்சு சமாளிக்கிறது மாதிரியாக அந்த நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்திலிருந்து வந்த பதில் ராகுல் என்பதுதான். அதாவது கேள்வி, நாளை நீங்கள் இந்தியாவின் ஆட்சி பொறுப்பை யாரிடம் ஒப்படைக்க விரும்புகிறீர்கள் என்பதற்கு அது ராகுலிடம் என்று பாஜக கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபரை சொல்லக்கூடிய காட்சியைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். உத்தரப்பிரதேசம் இன்றைக்கு பாஜக வந்து ஓரளவுக்கு வலுவாக இருக்கக்கூடிய மாநிலம். இந்த மாநிலத்துல கடந்த சில வாரங்களாக நீங்கள் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடப்பதற்கு முன்னாடி வரையிலே நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலான modi யினுடைய அடிமை ஊடகங்கள் அங்க வந்து போய் மிகப்பெரிய பிரச்சாரத்துல modi க்காக பிரச்சாரத்தில் களமிறங்குகிறார்கள். ஆனால் அங்கு செல்லும் போது மக்கள் சொல்வது என்பது, எங்களுக்கு ராமர் கோயில் மிக முக்கியமான விஷயம் அல்ல, எங்களுக்கு எங்க வீட்டுல சாப்பாடு வேணும், எங்க பிள்ளைங்களுக்கு வேலை வேணும், நாங்க நிம்மதியா வாழணும், இதுக்காக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதுதான் அந்த கூட்டத்தில் பெரும்பாலான மக்கள் கேட்ட கேள்வி. அப்ப உத்தரப்பிரதேசத்திலே இந்த நிலைமை அப்படின்னா மற்ற இடங்களை பத்தி நம்ம சொல்லவா வேணும்? நீங்க உத்தரப்பிரதேசத்தில் யார் ஆட்சி பொறுப்பில், அதாவது இந்தியாவில் யார் ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் என்பதை உத்தரப்பிரதேசம் தீர்மானிக்கும். ஏன்னா எண்பதுக்கும் அதிகமான இடங்கள் உள்ள ஒரு மாநிலம் இல்லையா? கடந்த முறை அறுபத்தி ரெண்டு பிளஸ் அறுபத்தி ரெண்டு, இந்த முறை கூடுதலாக பிடிப்போம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பாஜகவிற்காக பிரச்சாரம் செய்யக்கூடிய modi யினுடைய ஆர் எஸ் எஸ் அடிமை ஊடகங்கள் செல்லும் போதே மக்கள் ராமர் கோயிலை பற்றி பேசுவதாக இல்லை, மாறாக வேலை வாய்ப்பின்மையை பற்றி பேசுகிறார்கள், வளர்ச்சியை பற்றி பேசுகிறார்கள். இது குறித்து modi க்கு என்ன சொல்ல வேண்டியதுக்கு, இது குறித்து amithshaவிற்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கு, ஆர் எஸ் எஸ்க்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படிங்கிறதா மக்களுடைய கேள்வி. நான் இந்த நேரத்துல ஒரு செய்தியை சொல்றேன். இந்தியா முழுவதும் ராகுல் அலை அடித்துக் கொண்டிருக்கிறது. ராகுல் தான் அடுத்தது பிரதமராக வர வேண்டும் என்பது மக்களுடைய மிகப்பெரிய விருப்பம். இந்த நேரத்துல உத்தரப்பிரதேசம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில், இந்தியாவிலே அதிகமான பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய மாநிலத்துல நீங்க ராகுல் காந்தி ஆகட்டும் அல்லது பிரியங்கா காந்தி ஆகட்டும் ரெண்டு பேருமே பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வேண்டியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய ரெண்டு தொகுதி, அமேதி ஆகட்டும் ரேபரேலி ஆகட்டும், இந்த ரெண்டு தொகுதியிலையுமே ரெண்டு பேரும் நின்று போட்டியிட வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டு பேரும் உத்தரப்பிரதேசத்தில் நின்று போட்டியாளராக களம் காணும் பட்சத்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமையே வேறாக இருக்கும். கூடுதலாக இன்னும் ஐந்து கட்ட தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த ஐந்து கட்ட தேர்தலில் ஏற்கனவே இந்தியா முழுவதும் ராகுல் அலை மிகப்பெரிய அளவில் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேரடியாக உத்தரப்பிரதேசத்தில் பிரியங்காவும் ராகுலும் போட்டியிடும் பட்சத்தில் அது இன்னும் கூடுதலாக இந்தியா கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு காலையில ஒரு செய்தி படிச்சேங்க. அதாவது இன்றைக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களுடைய விலை எழுபத்தோரு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. ஆனால் நம்முடைய வருமானம் முப்பது சதவீதம் கூட அதிகரிக்கல. நான் சொல்றது கடந்த பத்து வருடங்கள். கடந்த பத்து வருடங்களில் modi ஆட்சிக்கு வருவதற்கு வந்த பிறகு எழுபத்தோரு சதவீதம் நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய விலை ஏறி இருக்கிறது. ஆனால் நம்முடைய வருமானம் முப்பது சதவீதம் கூட ஏறல. எப்படி நம்ம பிழைக்கிறது? மனிதனுடைய அடிப்படை தேவை என்னது? ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது உணவு தான். இந்த உணவே இப்படி இருக்கு அப்படின்னா, உணவே நம்ம வாங்கி சாப்பிட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய விலைவாசி உயர்வை எட்டி இருக்கிறது என்றால் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த நிலைமை என்ன? அதனாலதான் இன்னைக்கு modi என்ன சொல்றாரு, இன்னைக்கு கூட modi என்ன பண்ணியிருக்கிறாரு, முஸ்லிம்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். வழக்கமான பேச்சு தான். என்ன, அவங்க வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை தூக்கி முஸ்லிம்கள் கையில கொடுத்துட்டு வாங்க, காங்கிரசுக்கு ஆட்சி பொறுப்புல வர்ற மாதிரி காங்கிரசுக்கு வாய்ப்பு கொடுத்துறாதீங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியுது, பயத்தினுடைய உச்சியில் இருக்கிறார், பதட்டத்தின் உச்சியில் இருக்கிறார், நமக்கு தோல்வி அப்படிங்கிறது நிச்சயம். இல்லாம இருந்தா நீங்க இந்த மகாராஷ்டிராவில அந்த பாஜகவோட மகிழா மோர்ச்சாவை சார்ந்த நபரே கேட்கிறார் போது ராகுல் தான் இந்தியாவுடைய பிரதமராக வரும், ராகுல் கிட்ட தான் இந்தியா ஒப்படைக்கணும்னு பாஜக கூட்டத்திலே ஒருத்தர் சொல்றாருன்னா நிலைமை என்னவா இருக்கும்? அந்த அந்த பெண்மணி உடனே சொன்ன, அரே பகவான் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு பயம், இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது இப்ப வைரல் ஆகும், ஏற்கனவே டோட்டலா கட்சியினுடைய பேரும் modi யினுடைய பேரும் டேமேஜ் ஆயிருக்கு, இந்த மாதிரி பேசினா என்ன ஆகுறது அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்கு வரத்தானே செய்யும். அவங்களும் பயந்துருப்பாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இதுதான் இந்தியாவுடைய நிலைமை. உத்தரப்பிரதேசமும் குஜராத்தும், நீங்கள் பாஜகவிற்கு இரண்டு செல்வாக்குள்ள இரண்டு மாநிலங்களிலுமே மிகப்பெரிய வீழ்ச்சியை பாஜக சந்திக்க போகிறது என்பதுதான் உண்மை. முதல் இரண்டு கட்ட வாக்குப்பதிவுகளும் பாஜகவிற்கு மிகப்பெரிய இழப்பை இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றன. அடுத்த ஐந்து கட்டமும் இதைவிட மிகப்பெரிய இழப்பை பாஜகவிற்கு ஏற்படுத்தும் என்று புள்ளி விவரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக modi யை வீட்டிற்கு அனுப்புவதற்கான எல்லா வேலைகளையும் இந்திய மக்கள் ஒருமித்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறப் போகிறது என்பதுதான் இந்திய மக்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. அதற்கு பாஜக கூட்டுகிற கூட்டங்களே இன்றைக்கு சாட்சியாக இருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.